படித்த படிப்பிற்கேற்றாற்போல் வேலை கிடைக்கவில்லை. கிடைத்த வேலையில் தினமும் பிரச்சனை. சம்பளம் சரியாக கொடுக்கவில்லை. வேலையை தேடிக்கொண்டிருக்கிறேன். உழைப்புக்கேற்ற ஊதியமில்லை. கூட வேலை செய்பவர்கள் என்னை எதிரியை பார்ப்பதை போல் பார்க்கிறார்கள். தடைமேல் தடை வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நீங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு சென்று துளசி மாலை சாத்தி ராம மந்திரத்தை உச்சரித்து தீபதூப ஆராதனை காட்டி வாருங்கள். சனிக்கிழமையன்று சனியே பிடிக்காத கடவுளான ஆஞ்சநேயரை வழிபட்டு சனி தோஷத்திலிருந்து விடுபடுங்கள். அல்லல் நீக்கி அருளை கொடுக்கும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். ஆஞ்சநேயரை வழிபட்டால் ஸ்ரீராமனின் மனம் குளிர்ந்து அவரின் அருளும் கூட கிட்டும். சங்கடங்கள் தீர வாயுபுத்திரனை, சூரிய பகவானின் மாணவனை வழிபட்டு வாருங்கள். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட்டால் பிரச்சனைகள் வெண்ணெய் போல் உருகி போய்விடும் என்பதுதான் பக்தர்களின் நம்பிக்கை. வெற்றிலை சுருள் மாலை சாற்றினால் எதிரிகள் தவிடு பொடியாகி விடுவார்கள். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு எலுமிச்சை மற்றும் வடைமாலை சாற்றி அவரை வழிபட்டு அவரின் அருளாசி பெற்று வாருங்கள். நன்றி.